அன்பு நேயர்களே வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நவம்பர் முடிவதற்குள் ஒரு முக்கிய வினோத வக்ர நிலைகளிலிருந்து மாற்றம் பெறுகிறீர்கள். இரண்டு கிரகங்கள் வக்ரம், செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறது. அதிலே சனி பகவானுடைய அந்த ருத்ர தாண்டவம் தரக்கூடிய ஒரு வக்ரம் நிவர்த்தி ஆகிறது. நவம்பர் முடிவதற்குள் இது முடிந்தது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நிச்சயம் தரும். குரு பகவான் வக்ரகதியிலே இருந்தாலும் அந்த குருவினுடைய தெய்வ பலம் மேஷராசி அன்பர்களை காக்கும். இரண்டாம் நிலையிலே வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அதே சமயத்திலே குருவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் பாக்கிய நிலையிலே சென்று அடைவது இந்த பரிவர்த்தனை என்பது மேஷத்தை மிகப்பெரிய அளவிற்கு உயர்த்தும். அன்பு மேஷ ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் டிவைன் டைவ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் ராசி பலனை இந்த பதிவிலே உங்களுக்காக கணித்து தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மேஷராசி அன்பர்களே, வாழ்க்கை வளம் பெறுவதற்கு தொடர்ந்து உங்களுடைய உத்வேகம், முயற்சி, இதை எப்போதுமே தங்கு தடையில்லாமல் வீரத்தோடு நீங்கள் செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு நவம்பர் மாதம் துவக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலிருந்து நான்காம் நிலையில இருக்கிறார். நான்காம் நிலை கடக ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். ஆகையினால் இந்த கடக ராசியிலே செவ்வாய் இருக்கும்போது அந்த இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெறக்கூடிய இடம். ஆகையினால் உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய பல நிலைகளிலே சிறப்பு எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவிலே காண்போம். மேஷராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதத்திலே நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்றால் மூன்று கிரகங்கள், இரண்டு வக்ரகதியில இருந்து ஒன்று வக்ர நிவர்த்தி பெறுகிறது ஒரு நிலை. மேலும் நவம்பர் பதினைந்து வரை புதன் பகவான் கிட்டத்தட்ட அந்த வக்ரகதி பலனை போன்று தரக்கூடிய அந்த நிலையில இருப்பார். காரணம், சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருப்பார். ஆகையினால் நவம்பர் பாதி வரை சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய யோசனைகள், வியாபார ரீதியான விஷயங்கள் இவற்றிலே சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கை என்பது தேவை. புதிய பெரிய பொருளாதார முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆகையினால் இருக்கக்கூடிய விஷயத்தை மெயின்டைன் செய்வது, அப்படியே கடந்து எடுத்து செல்வது என்பது சிறப்பாக இருக்கும். கோச்சார ரீதியாக பார்க்கும்போது சூரியன் ஐந்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதும், சற்று மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில ஏதேனும் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வீண் செலவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய யோசனை திடீரென்று ஆடம்பரத்திற்காக ஒரு காரை வாங்கலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதுதான் உங்களுக்கு சில நிலைகளில சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் கூட பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த பதினோராம் இடத்து சனி பகவான் லாபச்சனியாக இருக்கிறார். ஆகையினால இது உங்களை கட்டுப்படுத்தும். உங்களுடைய கைப்பணத்தை, வருமானத்தை லாபமாக மாற்றி சேமிப்பாக மாற்றுவதற்கு ஒரு வழியை நிச்சயமாக இது காட்டும். அதே போல் இரண்டாம் இடத்துல குருவும் வக்கரம். இந்த வக்கர குருவும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு சுப விரய செலவுகளை செய்வதற்கான வாய்ப்பு, வீடு வாங்க, நிலம் வாங்க போன்ற விஷயங்கள் இருந்தால் அது நல்ல ஆலோசனையின் பேரில் செய்யலாம். இருந்தாலும் கூட உங்களால் இயன்றதை தவிர மிகப்பெரிய முதலீடுகளிலே சிக்காதீர்கள். இதுதான் இந்த மாதத்திற்கான எச்சரிக்கையாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஏழு நவம்பர், அதாவது நவம்பர் ஏழாம் தேதிக்கு பின்பாக சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு மாறுவார். அதுவரை உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய வேலையில், அதாவது ஒரு வியாபாரம் செய்கிறீர்கள், ஒரு நிறுவனத்தை வைத்து நடத்துகிறீர்கள் என்றால் அங்கு உங்களுக்கு உதவியாக இருப்பவர்களுடைய உடல் நலத்தின் காரணமாக அவர்கள் வேலைக்கு வரவில்லை என்றால் உங்களுடைய விஷயங்கள் தடைபடும். உங்களுடைய இல்லத்திலே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் நலம் சரியில்லை என்றாலும் உங்களுடைய வேலைகள் தடைபடும். ஆகையினால் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையோடு வியாபாரத்திலே உங்களுக்கு பார்ட்னர்களாக இருப்பவர்களோடு இந்த மாதத்திலே எந்த விதமான ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத வீண் விவாதங்கள் இருந்தால் அந்த விவாதத்திலிருந்து அகன்று நிற்பது சிறப்பை ஏற்படுத்தும். கல்வி மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்திலே சற்று கூடுதலாக உங்களுடைய உழைப்பு என்பது இருக்க வேண்டும். அந்த உழைப்பு என்பது கல்வியை தவிர வேற எங்கேனும் கவனம் சிதறினால் சற்று உங்களுக்கு ஏதேனும் நினைத்தது நினைத்த மதிப்பெண் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திவிடக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. ஆனால் நவம்பரினுடைய பாதிக்கு பின்பாக இது உங்களுடைய கண்ட்ரோல், உங்களுடைய நீங்கள் திட்டமிட்டதுபடி உங்களுக்கு மதிப்பெண் வருவதற்கு, நீங்கள் நினைத்த இடத்துல நினைத்த ஒரு பாடப்பிரிவு கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். எப்போதுமே சூரியன் ஐந்தாம் இடத்து சூரியன் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய நிலையில கல்வி, காதல் போன்ற விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்களை பெறக்கூடிய முயற்சிகளில் சற்று தடை தாமதம் இருந்தாலும் கூட அது பின்னர் சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில், அதாவது குறிப்பாக நவம்பர் பதினைந்து வரை அதுல ஏதேனும் முயற்சிகளில் மிகப்பெரிய முயற்சி எடுக்காமல் சாத்வீக முயற்சிகளில் மட்டும் ஈடுபடுவது ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் நலத்தை பொறுத்தவரை நவம்பருடைய பிற்பகுதியிலே சற்று உங்களுடைய வயிறு வயிறு சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. உங்களுடைய ராசிநாதனும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலே இந்த மாதம் துவங்குகிறது. அதனால் ஏதேனும் இம்யூனிட்டி சார்ந்த விஷயங்கள், அதாவது தேவையற்ற பழக்கங்களோ அல்லது சுகாதாரமற்ற நிலைகளிலே உணவு அருந்துவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் உடல்நலக் கோளாறு காரணமாக செலவினங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நான் முதல்ல சொன்னேன், நிச்சயமாக எந்த விதமான பிரச்சனைக்கும் நீங்கள் இடம் கொடுக்காமல் தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, இவையெல்லாம் சற்று உங்களுடைய மனநிலையை பாதிக்கும். மனநிலையை பாதித்தால் உடல்நிலையை பாதிக்கும். ஆகினாலே இதுல சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. பதினைந்து நவம்பருக்கு பின்பாக சூரியன் அவர் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலைக்கு வந்து விடுவார். சூரியன் ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டம நிலைக்கு வருவார். அந்த அஷ்டம நிலைக்கு சூரியன் வரும்போது அங்கு சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்யம் ஏற்பட்டாலும் கூட இந்த இரண்டுமே சனி பகவானுடைய பார்வை பிடியிலே இருக்கிறது. ஆகையினால் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனை அல்லது உடல்நல கோளாறுகள் ஏதேனும் நீண்ட நாட்களாக இருக்கிறது என்றால் அதன் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. இந்த காலகட்டத்தில ஏற்கனவே ஒரு பதிவிலே நான் சொல்லியிருக்கிறேன், குரு வக்கர பயிற்சி காலத்திலே சொல்லியிருப்பேன். வக்கர குரு போன்ற வக்கர குரு வக்கர சனியினுடைய காலத்தில புதனும் வக்கர புதன் போன்ற ஒரு பலனை தருவார். அதை புதன் வக்கரம் என்றே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எப்படி என்றால் கிட்டத்தட்ட அக்டோபர் மாத கடைசி வாரம் முதல் நவம்பர் பாதி வரை இந்த நிலை. அதன் பின்பு நவம்பர் இருபத்தி ஆறு முதல் மீண்டும் புதன் உடைய வக்கர நிலையை ஆரம்பித்துவிடும். ஆனால் இந்த மாதத்தினுடைய முதல் பகுதியிலே புதன், சனி, குரு இவையெல்லாம் வக்கர நிலை போன்ற பலன். காரணம், சனி பகவானுடைய ஒரு பார்வையானது புதனின் மீது, விருச்சிக ராசியிலே அமைந்திருக்கக்கூடிய புதனின் மீது இருக்கும். ஆகையினால் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏதேனும் புதிதாக அமானுஷ்ய பொருள்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சென்றோ அல்லது அமானுஷ்ய விஷயங்களை தெரிந்து கொள்கிறேன் என்று அடுத்தவர்களுடைய சீக்ரெட்ஸ் இதில் ஆராய்ச்சி செய்வதும் சிக்கலை ஏற்படுத்தும். பாக்கியம், குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை நோக்கி வக்கரகதி பார்வையில இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பாக்கியம் என்பது இருக்கும். இரண்டாம் இடத்திலிருந்து காரகோ பாவனாசி, கையிலே வந்திருக்கக்கூடிய பணத்தை எப்படியாவது செலவு செய்து விடலாம் என்று நினைத்திருந்த குருவுக்கு இப்போது உங்களுக்கு அதிலே ஒரு சிறு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய சிந்தனையிலே ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். நிச்சயம் லாபம் உண்டு. குரு இந்த நிலையிலே சேஷ்ட பலத்தை பெறக்கூடிய அந்த காரணத்தினால் குரு தரக்கூடிய அற்புதங்கள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் சற்று கூடுதல் கவனம் என்பது உங்களுக்கு உங்களுடைய கல்வி, மாணவர்களாக இருந்தால் கல்வி, திருமணமாக வேண்டும் என்று காதலில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று நினைப்பவர்களோடு வீண் விவாதங்களை நிச்சயமாக தவிர்ப்பது, அன்பாக பேசுவது. அது மட்டுமல்ல, அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் சற்று கூடுதல் கவனத்தோடு, பேச்சிலே கவனம், ஒரு எந்த விதமான வியாபாரம் அது எந்த நிலையில் இருந்தாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வியாபாரம் என்றால் அது ஏழு பதினொன்று, அதாவது நவம்பர் ஏழாம் தேதி பின்பு தினந்தோறும் வருமானம் பார்க்கக்கூடிய தொழிலிலே இருக்கிறீர்கள், வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக அது நன்மையாக அமையும். ஆனால் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மூன்று கிரகங்கள் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய நிலை, அது ஒன்று வக்கரம் போன்ற பலனையே தரப்போகிறது. மாத கடைசியிலே சற்று செலவுகள் கூடும். ஆனால் வியாபாரத்தில் இருப்பவர்களோ தனி மனித வாழ்க்கை என்றாலும் கூட, எதுவும் ஒரு சம்பளத்திற்கு வேலை செய்கிறீர்கள் என்றாலும் கூட உங்களுடைய வரி வகையறாக்களை சரியாக கட்டுவது, அரசு சார்ந்த விஷயங்களை சரியாக பின்பற்றுவது நல்லது. இறைவன் கை கொடுப்பான். உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு ஞாயிற்றுக்கிழமைகளிலே சூரியனுக்கான வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த இடைஞ்சல்களானாலும் அதை நீங்கி, அதிலிருந்து நீங்கி நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். மாதத்தினுடைய கடைசி நாள் முப்பது பதினொன்று காலை ஆறரை மணி முதல் அந்த நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம். ஆகையினாலே இந்த நாளிலே புதிதாக எந்த விஷயத்தையும் துவங்குவதோ அல்லது மிகப்பெரிய முதலீடுகளை கொண்டு ஏதேனும் ஒன்றை செய்ய துவங்குவதோ இவற்றை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்திலே சில நாட்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் யாருக்கும் பணம் கொடுக்காதீர்கள் கடன் கேட்டால். அதே போல் கடனை அதிக வட்டிக்கு வாங்குவது அல்லது தேவையற்ற கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் செய்வதும் தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் சில தேதிகளிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அவை மூன்று, நான்கு, பன்னிரண்டு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் முப்பது ஆகிய நாட்களிலே கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை தரும். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களே, அவ்வப்போது கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு விரிவான விளக்கமான பலன்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத போது சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.